பாமகவில் கடந்த ஒரு வருடமா வந்து ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அதாவது அப்பன் மகன், அதாவது ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இடையே வந்து சலசலப்புகள், மனக்கசப்புகள் எல்லாம் ஏற்பட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, ராமதாஸ் அவர்கள் வந்து அதி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராமதாஸ் அவர்கள் வந்து அதிமுக கூட்டணி வைக்கணும்னு ராமதாஸ் அவர்கள் விருப்பப்பட்டார். ஆனா அன்புமணி அவர்கள் வந்து நாம நம்ம வந்து பிஜேபி கூட கூட்டணி போகலன்னா நான் ஜெயிலுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த நிபந்தனைகள்லாம் வந்து தந்தை மீது வைத்ததால் வந்து வேற வழி இல்லாம வந்து பிஜேபிக்கு அவர்கள் கூட்டணிக்கு போனாங்க. இப்ப தொடர்ந்து அந்த பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. அதாவது அந்த நாடாளுமன்ற தேர்தலிருந்து தொடர்ந்து பிரச்சனைகள் அன்பு ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் வந்து தொடர்ந்து பிரச்சனை வந்துட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, பாமகவுடைய பலம் என்பது குறைஞ்சிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில தான் வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு கவலையில் இருக்கிறார். கட்சி வந்து நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் வளர்த்தேன், நம்ம தனிச்சு நிற்கும் போது வந்து நம்ம எவ்வளவு தொகுதிகள் ஜெயிச்சோம், ஆனா இன்னைக்கு வந்து கூட்டணியை வச்சு நம்மளால ஜெயிக்க முடியல அப்படின்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் வந்து தினம் தினம் புலம்புவது, பத்திரிகையாளர்கள் முன் புலம்புவது நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்ப அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த மாநாட்டுக்கு பிறகு கட்சி நிர்வாகிகளும் கட்சிகளையும் ஆஹ் தன் பக்கம் வந்து இழுப்பதற்கு முழு வேலைகளும் செஞ்சு முடிச்சிட்டாரு. ஏன்னா மாநாடு முடிஞ்ச பிறகு ரா ராமதாஸ் அவர்கள் தலைமையில வந்து மாவட்ட செயலாளர் கூட்டத்தை போட்டாங்க. ஆனா மாவட்ட செயலாளர் கூட்டம் போடும்போது மாவட்ட செயலாளர்கள் பெரும்பான்மையானவர்கள், இன்னும் சொல்ல போனா தொண்ணூத்தைந்து சதவீத விழுக்காடு யாருமே வரல. ஒரு சொற்பமான எண்ணிக்கையில தான் வந்து ராமதாஸ் தலைமையில வந்து அந்த மாவட்ட செயலாளர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்ப முழுக்க முழுக்க அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கட்டுப்பாட்டுல கட்சி நிர்வாகிகள் வந்துட்டாங்க, கட்சி வந்துட்டாங்க. அப்படிதான் வந்து நம்ம பார்க்கணும். நேற்று கூட ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை, நீண்ட அறிக்கைகள் வெளியிடும் போது பாத்தீங்கன்னா அன்புமணி மீது வந்து தொடர்ந்து பல குற்றச்சாட்டுகள் குடும்ப ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் வந்து அவர் வந்து வச்சிருக்கிறாரு. இது வந்து அன்புமணிக்கு வந்து பேரு அதிர்ச்சியை வந்து கொடுத்துருக்கும். நம் நம்மளுக்கே, அதாவது பார்வையாளர்கள் நம்மளுக்கே வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்தது. அதே போலதான் அன்புமணி அவர்களுக்கும் வந்து பேர் அதிர்ச்சியை கொடுத்துருக்கும். இதை மா இது அதாவது குடும்ப பிரச்சனை இல்லை, அம்மாவை வந்து அடிக்க வந்தான், என்னை வந்து திட்டினா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு வெளிப்படையா குடும்பத்தில் நடக்கிற வெளி விஷயங்கள் வந்து வெளிப்படையா வந்து ராமதாஸ் சொல்லும் போது அன்புமணிக்கு பேர் அதிர்ச்சியை வந்து உருவாக்கிருக்கும். இப்ப பாமக கட்சி இந்த அளவுக்கு உடைவதற்கு காரணம் யார்? முழுக்க முழுக்க பிஜேபியோடைய நிலைப்பாடு தான் பாமக கட்சி இந்த அளவுக்கு இரண்டாக உடைவதற்கு காரணமாக இருக்கிறார்கள். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா வட மாநிலத்துல பாத்துட்டீங்கன்னா பிஜேபி வந்து முழுக்க முழுக்க வளர்வதற்கான காரணமே வந்து ஓபிசி மக்களுடைய பலம்தான். ஏன்னா வந்து பிஜேபி வந்து தலித் தலைவர்களை வந்து விலைக்கு வாங்கிருக்கலாம், ஆனா ஒருபோதும் தலித் மக்களை அவர்கள் விலைக்கு வாங்கவும் முடியாது, அவர்கள் பின்னால் பயணிக்க வைக்கவும் முடியாது. காரணம் என்னன்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் போட்ட அந்த விதை, அவர்களுடைய அந்த அரசியல் நிலைப்பாடு, அவருடைய அவருடைய எழுத்து, அவருடைய தத்துவம், அவருடைய கொள்கை கோட்பாடு எல்லாமே வந்து தலித் தலைவர்கள் புரிஞ்சிருக்காங்க இல்லையோ, தலித் மக்கள் புரிஞ்சிருக்காங்க. அதனாலதான் வந்து வட மாநிலத்தில் கூட வந்து தலித் மக்கள் பிஜேபி ஆதரிப்பது ரொம்ப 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 குறைவு. இப்ப தமிழ்நாட்டிலே நீங்க நம்ம பார்த்துட்டாலே தெரிஞ்சிடும், தமிழ்நாட்டுல தலித் மக்கள் ரொம்ப அறிவாளியா இருக்கிறாங்க. பிஜேபியை ஒருபோதும் ஆதரிக்க மாட்டாங்க. அது எந்த கட்சியில கூட்டணி வச்சாலும் சரி, தலித் மக்கள் வந்து திமுக கூட பயணிச்சவங்களா இருக்கட்டும், அதிமுக கூட பயணிச்சவங்களா இருக்கட்டும், பிஜேபி அந்த கூட்டணியில இருந்துச்சுன்னா முழுக்க முழுக்க தலித் மக்கள் அந்த கூட்டணியை ஆதரிக்கவே மாட்டாங்க. நம்ம இப்போ உதாரணம் சொல்றோம், எம்ஜிஆர் காலகட்டத்தில இருந்து பாத்தீங்கன்னா, எம்ஜிஆர் ஜெயலலிதா காலகட்டத்தில இருந்து பாத்தீங்கன்னா திமுக கட்சியில் இருப்பதை விட அதிமுக கட்சியில் தான் வந்து தலித் மக்கள் அதிகமாக இருந்தாங்க. உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, அவங்க ஓட்டு போறதா இருந்தாலும் எல்லாமே வந்து தலித் மக்கள் வந்து அதிமுக பக்கம் தான் இருந்தாங்க. இப்ப ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு எடப்பாடி கட்சி வந்து கைப்பற்றின பிறகு அவர்களுக்கு சப்போர்ட்டா இருந்தாங்க. பிஜேபி பக்கம் என்று அவர் சாய்தார்களோ அதிலிருந்து தலித் மக்கள் அவர்களை ஆதரிப்பதை தடுத்து நிறுத்திவிட்டார்கள். இப்ப அதை தான் நான் சொல்றேன். இப்ப இங்க வந்து பிஜேபியால வந்து வட மாநிலத்தில நம்மளால தலித் மக்களை விலை விலைக்கு வாங்க முடியல, இப்ப தமிழ்நாட்டுல மட்டும் நம்ம எப்படி வாங்க முடியும் அப்படின்ற அந்த ஒரு சிந்தனையில வந்துட்டாங்க. இப்ப அவங்க அவங்களுடைய டார்கெட் என்னன்னா ஓபிசி மக்களை விலைக்கு வாங்கிடணும், அதுதான் அவங்களுடைய டார்கெட். ஓபிசி மக்கள் எப்படி வாங்குறது? ஏன்னா ஓபிசி மக்கள் வந்து இங்க தமிழ்நாட்டுல வந்து சாதி ரீதியா ஒவ்வொரு கட்சியிலையும் வந்து இருக்கிறாங்க. இப்ப தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு பலமா இருக்கிற ஒரு சாதி கட்சி எதுன்னா பாமக. பாமகவை எப்படியாவது உடைச்சி அந்த மக்களை, அந்த வன்னிய மக்களை நம்ம பக்கம் வந்து திருப்பிடணும், பிஜேபி பக்கம் உள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்னு தான் வந்து பிஜேபியுடைய அஜெண்டா. ராமதாஸ் அவர்கள் கூட வந்து ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்பு சொன்னார். என்ன சொன்னார்னா, தலித் அதாவது வன்னிய இளைஞர்கள் வந்து பிஜேபி பக்கம் போய் கொண்டிருக்கிறார்கள், அதை தடுத்து நிறுத்த வேண்டும், இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை தமிழ்நாட்டுக்கும் நம்ம கட்சிக்கும் உருவாக்கும் அப்படின்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் வந்து வெளிப்படையாவே சொன்னார். இது வந்து அரசியல் பார்வையாளர்கள் வந்து நிறைய டைம் வந்து முன்வைக்கிறாங்க. பொதுமக்களுக்கு இது வந்து பார்த்துருப்பீங்க நீங்க. இப்ப அதன் அடிப்படையில் தான் வந்து பிஜேபி வந்து இந்த டார்கெட் வச்சிருக்காங்க. ஏன்னா வந்து பிஜேபி என்பது என்ன, ஒரு மதவாத கட்சி, மதத்துக்குள்ளதானே சாதி இயங்கிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில வந்து அவங்க வந்து வன்னிய வன்னிய இளைஞர்கள் வந்து எப்படியாவது வன்னிய மக்களை வந்து நம்ம கைப்பற்றிடணும் அப்படின்னு சொல்லி அன்புமணியை வந்து கைக்குள்ள போட்டுக்கிட்டு பாமகவை உடைப்பதற்கு மிகப்பெரிய ஒரு சதி வலைகளை செஞ்சிருக்கிறாங்க. அது இப்ப நடந்து கொண்டே இருக்கிறது. கூடிய விரைவில் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு பிறகு அது சாத்தியமாயிடும். அதுதான் வந்து இங்க நடந்துட்டு இருக்கு. அந்த வலியும் வேதனையும் தான் வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து வெளிப்படுத்திருக்காரு. நான் நான் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு கிராமமா போய் இந்த கட்சியை நான் வளர்த்தேன். இன்னைக்கு என் கண் முன்னே என் கட்சி அழிவதை என்னால் பார்க்க முடியல. அதுவும் வந்து என் மகனே வந்து இந்த கட்சியை அழிப்பதற்கு ஒரு தடையா இருக்கிறத வந்து என்னால் வந்து பொறுக்க முடியல. அதனால்தான் என் மகனே இருந்தாலும் அவனை பற்றி ஒரு குற்றச்சாட்டுகளை நான் முன்வைக்கிறேன்னு சொல்லி நேற்று வந்து வச்சாரு. இது முழுக்க முழுக்க வந்து தமிழ்நாட்டுக்கும் ஆபத்து, ஆஹ் பாமகவுக்கும் ஆபத்து, குறிப்பா வன்னிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேராபத்து. பிஜேபி என்பது சாதாரண கட்சியே கிடையாது. அவர்களுடைய திட்டமே வந்து மிகப்பெரிய அளவுல ஆஹ் இந்து மதத்தை உள்ள கொண்டு வந்து பார்ப்பனியத்தை வந்து மேலோங்க செய்வதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கும். சமஸ் அதாவது தமிழை அழிச்சிடணும். அவங்க உள்ள வந்துட்டாங்கன்னா தமிழ் அழிச்சிருவாங்க, இந்தியா கொண்டு வந்துருவாங்க, சமஸ்கிருதத்துக்குள்ள கொண்டு வந்துருவாங்க, எல்லா வேலையும் பார்த்துருவாங்க. அதை வந்து முன்கூட்டியே வந்து கணிச்சதால தான் வந்து இங்க இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவராக தலைவர் திருமா திருமாவளவனாக இருக்கட்டும், திமுகவுடைய தலைவர் முதல்வர் ஸ்டாலினாக இருக்கட்டும், எல்லாமே முற்போக்கு சிந்தனைவாதிகள், இடதுசாரி கட்சிகளா இருக்கட்டும், முற்போக்கு சிந்தனைவாதிகள் எல்லாருமே வந்து பிஜேபி முழுக்க முழுக்க எதிர்ப்பதற்கு காரணம் என்னன்னா, இவர்கள் உள்ள வந்தாங்கன்னா இந்திய வந்து பிரபலப்படுத்திடுவாங்க, தமிழை வந்து அழிச்சிருவாங்க. ஏன்னா வந்து பிஜேபி வந்து பல மாநிலங்கள் வந்து தன்னுடைய த சொந்த மண்ணில் வசிக்கக்கூடிய மக்களுடைய தாய்மொழியே அழிச்சுதான் வந்து இந்தியா வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. உதாரணத்துக்கு பீகாரை சொல்லலாம், ராஜஸ்தானை சொல்லலாம், இன்னும் பல மாநிலங்களை சொல்லலாம். அதை தான் வந்து தமிழ்நாட்டுல வந்து முயற்சி அந்த இது அஜெண்டா உள்ள கொண்டு வந்ததுக்கு பல முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு முயற்சியில தான் வந்து பாமக அழிப்பதற்கான பல வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதை ராமதாஸ் அவர்கள் முன்கூட்டியே கணிச்சு விட்டார். அதனாலதான் வந்து அதிரடியான ஒரு முடிவுகளை வந்து அவர் தன் மகன் மீதே வந்து எடுத்திருக்கிறார். பார்க்கலாம், பாமக தப்பிக்குமா, ஆஹ் வன்னிய மக்கள் வந்து பிஜேபி பக்கம் போகாம ராமதாஸ் அவர்கள் தடுத்து நிறுத்துவாரா என்பது போக போக தான் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தெரிந்துவிடும் பாமகவுடைய கட்சி ஆஹ் நிலவரம் என்னவென்று தெரிந்துவிடும். பாமக கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு இருக்கிறதா இல்லையா என்று தெரிஞ்சுவிடும். பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.